ஃபேன்லாம் தண்ணி இருக்குது. நீங்கள் உங்களோட விரும்பின டிசைனில் வந்து கட்டிக்கொள்ளலாம். அப்படி இங்கே போகணும்னா அப்படியே பின்னுக்கு போகலாம். அதுக்கு முதல்ல வந்து இங்கே ஒரு ரூம் ஒன்று வருது. அப்படி இந்த ரூமை பார்ப்போம் நாங்கள்.
அப்படின்னு சொன்னால் ஒரு இடத்தை எடுத்து, பெரிய இடத்தை எடுத்து ஆக்களுக்கு தேவையான சின்ன சின்ன துண்டுகளாக பிரித்து போட்டு நினைக்கிறேன்.
ஓகே,
தென்னைகள் இருக்குது இப்போ எல்லாத்துக்கும்.
நான் கடைசியாக இந்த இடத்தையும் ஒருக்கா சுற்றி காட்டி வரேன். என்ன மாதிரி இருக்குன்னு சுற்றி காட்டி வரேன்.
ஓகே ஓகே. இப்போ மே தென்னை மாமரம் நல்லா வளரும் மாமரம். ஆனால் அது எப்படின்னு சொன்னால் காப்பட் ரோட்டோட அந்த முகப்பு இருக்குது.
ஆ
இப்போ இந்த சீலாண்டுகளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்றது இப்போ ஹாலிடே பர்பஸுக்கு இல்லாட்டி ரிலாக்ஸிங்க்கு வர்ற ஆட்களுக்கு இதுக்குள்ளேயே நாங்கள் நிறைய ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்கோம்.
ஆ ஓகே, இதுக்குள்ளேயே வந்து அமைச்சு கொடுக்க போகிறீங்க.
ஓமோ, இப்போ இங்கேயே வேல் அதை வெளியில் போக தேவையில்லை. ரெண்டு மூணு நாள் வந்தால் இங்கேயே ரிலாக்ஸாக தங்கிட்டு போகலாம். பொங்கலோட வந்து பப்ளிக்காக ஓப்பன் பண்ணுறோம். அது மிக முக்கியமானது.
ஓகே,
பராமரிப்புக்கான பொறுப்பை தந்தால் நாங்கள் பராமரிப்போம். அவையிலிட்ட ஒரு சார்ஜஸும் எடுக்க மாட்டோம். அப்படி வந்தால் ஓனர்ஸுக்கு அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரும். அதாவது வந்து ஓனர்ஸுக்கு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வரும், மெயின்டெனன்ஸுக்கு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வரும்.
டுவெண்ட்டி பர்சன்டேஜ். ஓகே, அப்படி இதில் வந்து ஒரு கதிரை எல்லாம் போட்டு இருக்க இது செமையாக இருக்கும். பின்னேற நேரங்களில் வந்து இதில் கதிரை போட்டுட்டு இருந்து அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணிக்காண்டு எங்கே வந்தாங்கடா அரியால கிழக்கு, யாழ்ப்பாணத்தில் அரியால கிழக்கு தான் வந்தாங்க. ஏன்னு பார்த்தோம்னா இந்த இடத்துல வந்து நிறைய காணிகள் வந்து விற்பனைக்கு இருக்கு. அதாவது வந்து வயலும் வயல் சார்ந்த இடமும் என்று சொல்லுவோம், அதாவது மருதம் சொல்லுவோம். அப்படி ஒரு நிலங்கள் வந்து விற்பனைக்கு இருக்கு. அதாவது வந்து எங்களுக்கு வந்து மேட்டு நில காணிகளும் இருக்கும், அதை விட வயல் நில காணிகளும் இருக்கும். அப்படியான நாங்கள் காணிகளை வந்து இங்கே வாங்கிக்கொள்ளலாம். அதான் என்ன மாதிரி காணிகள் இருக்குது, அதில் வந்து என்ன விலைகள் இருக்க போகுது. இப்போ பரப்பு அப்படியெல்லாம் பிரிச்சிருக்கும். சில நேரம் வந்து ஒரு பரப்பு இருக்கு, ரெண்டு பரப்பு அப்படியெல்லாம் பிரிச்சிருக்கும். அப்படியான இதுகள் வந்து என்ன விலைகள் இருக்குது அதெல்லாம் கேட்டு உங்களுக்கு சொல்லிக்கொள்ள போறேன். அதாவது அந்த ஃபோன் நம்பர் எல்லாம் வாங்கி போட்டுக்கொள்வேன். நீங்கள் யாரும் வந்து இங்கே காணி வாங்குற ஒரு நோக்கத்தில் இருந்தீங்க என்றால் அவர்கிட்ட தொடர்பு கொண்டு கதைச்சு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தொடர்பு கொண்டு கதைச்சு வாங்கிக்கொள்ளலாம். இது எங்கேருந்து பார்த்தோம் என்றால் நாங்கள் ஏனைன் ரோட்ல போகிறோம் என்றால் அரியால கிழக்கு ஏனைன் ரோட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோமீட்டர்ல வரும். நாலு கிலோமீட்டர் வந்தோம்னா இதில் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் போட்டிருக்கு. அப்படி பார்த்தோம்னா இங்கே ஒரு போட்டு கொண்டு வச்சிருக்கு பாருங்க. மருதம் பசுமை நகர் என்று போட்டிருக்கு. அது ஒரு வீட்டு பண்ணையுடன் கூடிய ஒரு வீட்டு சேர்த்துட்டோம்னு சொல்லுவினோம். அப்படி வந்து இதை வந்து விற்பனைக்கு இருக்குது. நாங்கள் உள்ள போய் அங்கே அண்ணாவோட கதைச்சு சகல விஷயங்கள் வந்து உங்களுக்கு கேட்டு சொல்லிக்கொள்றேன். நிறைய பேர் தேடிக்கொண்டிருப்பீங்களா ஏனைன் ரோடு கிட்ட வந்து வளவு வாங்கி வீடு கட்டணும், மற்ற வந்து ஒரு நெல் வயல் செய்யணும் அப்படி எல்லாம் யோசிச்சிங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு சிறந்ததாக இருக்கும். சரி வாங்க, நாங்கள் இப்போ உள்ள போய் சகல விளக்கங்களையும் வந்து கேட்டு உங்களுக்கு சொல்லிக்கொள்றேன். மற்ற நிறைய பேர் வந்து காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ காணொலிக்கு போவோம். ஓகே, இப்போ நாங்கள் உள்ள வந்துட்டோம். நீங்கள் அண்ணா நினைக்கிறேன். வணக்கம் அண்ணா, உங்க என்ன பேர்?
வணக்கம் வணக்கம் சார். என் பேர் அனுராஜ். சொல்ல ஓம் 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 ஓம்.
நீங்கள் தான் இந்த இடத்துக்கு ஓனர் என்ன?
இந்த
ஓகே, இந்த இடத்தை பற்றி சொல்லுங்கண்ணா. இந்த இடம் எங்கே இருக்கு, என்ன மேலே சொல்லுங்கண்ணா.
ஓகே, இது வந்து இப்போ மருதம் பசுமை நகர் என்று சொல்லி எங்களுடைய ஆறாவது ப்ராஜெக்ட் இது.
ஆறாவது ப்ராஜெக்ட். ஓகே
நாங்கள் இப்படி தொடர்ச்சியாக வந்து ஒரு லைஃப் ஸ்டைல் பேஸ் பண்ணின ப்ராஜெக்ட் செய்து கொண்டிருக்கோம். அப்படின்னு சொன்னால் ஒரு இடத்தை எடுத்து, பெரிய இடத்தை எடுத்து ஆக்களுக்கு தேவையான சின்ன சின்ன துண்டுகளாக பிரித்து போட்டு அதை விற்கிறது.
okay ஓகே
அதே நேரம் அவர்களுக்கு தேவையான பொதுவான வசதிகள் இருக்குது தானே, அது உள்ளுக்குள்ளேயே கிடைக்கக்கூடிய மாதிரியான திட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
ah okay
முதல் கற்பகவனம் என்று செய்த நாங்கள் இப்போ வந்து நெய்தல் கடற்கரை நகர் நாவக்குழியில், முல்லை ஓய்வு நகர் எழுதுமட்டுவாழ்ல, இந்த அதுக்கு பிறகு குறிஞ்சி மலை நகர் என்று சொல்லி மலைநாட்டில் அப்புத்தளைக்கு கிட்ட மதுரை டிஸ்ட்ரிக்டில் செய்திருந்தாங்க.
ah okay
இது வந்து இப்போ பேரை பார்த்தோன்னே உங்களுக்கு ஓரளவு விளங்கி இருக்குமென்னு நினைக்கிறேன்.
ah okay
மருதம் பசுமை நகர். மருதம்ன்றது க வயலும் வயல் சார்ந்த இடமும், எப்படி நெய்தல் கடலுங்கள் சார்ந்த இடமும் குறிஞ்சி மலை மலை சார்ந்த இடம் மாதிரி இது வயலும் வயல் சார்ந்த இடம்.
வயசு ஓகே
அப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் தான் இந்த பெரிய மேப் இது ஃபுல்லுக்கான ஃபுல்லுக்கான ஒரு ஃப்ளோ பிளான் இருக்குது.
ஆ, இதான் அந்த இடத்தின் ஃபுல் அமைவு என்ன? ஓகே.
இதில் இந்த வெள்ளையாக இருக்கிற லோட்ஸ் எல்லாம் மேட்டுக்காணிகள், பச்சையாக இருக்கிறது வயல்காணி.
மேட்டுக்காணிகள். ஆ, வயல் நிலங்கள்.
இப்போ டக்குன்னு மருதத்தில் நாங்கள் இப்படி ஒரு ஃபார்ம் ஹவுஸுக்கான ப்ராஜெக்ட் செய்கிறோம்னா டக்குன்னு எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வயல்காணியில் கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யலாது, வீடோ கட்டடமோ கட்ட இயலாது.
ம். கட்டையில
அப்போ என்னென்று மருதத்தில் என்னென்னு சொன்னால் வயலும் வயல் சார்ந்த இடமும் தான் மருதம்னு சொல்லுவோம். வயல் மட்டும் இல்லை, வயலும் வயலை சேர்ந்த இடமும்.
அது
இப்போ குறிஞ்சின்றது அப்படி மலையும் மலை சார்ந்து, நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடமும்.
அங்கேயும் வந்து நாங்கள் வீடுகள் கட்டி இருக்கலாம் என்ற மாதிரி இங்கேயும் இருக்கு.
ஓமோ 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 ஓம் இங்கே மேட்டுக்காணி இருக்குது. இதில் இந்த இந்த துண்டளவு துண்டும் வயல்காணியாக இருக்கிறதே நேரம் இந்தியாவில் மேட்டுக்காணிகள் இருக்குது,
அது வந்து இதில் வந்து வெள்ளையில நம்பர் போட்டிருக்க எல்லாமே வந்து மேட்டுக்காணியாக இருக்காங்க.
மேட்டுக்காணிகள். ஓமோ வயல்காணி.
இது பச்சையில் இருக்கிற எல்லாம் வயல் காணி.
இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த கருப்புன்றது வந்து காப்பட் ரோட், பூம்புகாருக்கான கிழக்கரியால பூம்புகாருக்கான.
காப்பேட் ரோடு. அது நாங்கள் ஏ நைன் ரோட்டில் வந்து அந்த பூம்புகார் வீதியால் திரும்பி நம்மண்டா
ஓமோ திரும்பி நீங்கன்னு சொன்னால் நேரே இது ஒரு ஒன்பது கிலோமீட்டர் ரோட், இது நாலு கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது.
இந்த இது.
இதுக்கு அங்கால நிறைய பள்ளிக்கூடம், குடிமனைகள், கடல் நல்லா குளிக்கக்கூடிய ஸ்விம்மபிள் பீச் எல்லாம் இருக்குது, குளிக்கக்கூடிய கடல் எல்லாம் இருக்குது.
ஆ ஓகே
இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு ஃபார்ம் ஹவுஸுக்கான ஒரு ஸ்பேஸ் தான், இயற்கையோட கூட இருக்கிறது. அதெல்லாம் இந்த பசுமை நகரம்னு வச்சிருக்கிறோம்.
ஓகே ஓகே.
இயற்கையோட கூட இருக்கிறதுக்கு தான் இப்போ எல்லாரும் விரும்பினேன்.
உண்மையில அது
நாங்கள் உண்மையாக தொழில்நுட்பத்தின் உச்சக்கட்டத்துக்கு போயிட்டு களைச்சு போனோம். அப்போ திரும்ப ஓமோ ஓமோ
ஒரு நல்ல ஒரு இயற்கை காற்று சுவாசிக்கு வந்து நல்ல ஒரு வயல் நிலம் செய்து கொண்டு கேட்க அது ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கு.
வயல் தென்னையல் இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
தென்னையல் இருக்குது இப்போ எல்லாருக்கும்.
நான் கடைசி ஒரு இந்த இடத்தையும் ஒருக்கா சுற்றி காட்டி வரேன், என்ன மாதிரி இருக்குன்னு சுற்றி காட்டி வரேன்.
ஓகே ஓகே. இப்போ உண்மையாக தென்னை மாமரம் நல்லா வளரும், மாமரம் வருது. அதே நேரம் வயல் காணியோட சேர்ந்து தானே இந்த ப்ராஜெக்ட். இதுக்குள்ள என்ன செய்யறோம்னா இப்போ ரெண்டு பரப்பு மேட்டுக்காணியும் ரெண்டு பரப்பு வயல் காணியும் சேர்ந்ததாகவும் ப்ராஜெக்ட் இருக்குது.
ஆ ஓகே.
லேண்ட்லார்ட்ஸ் பண்ணலாம். அந்த நாலு பரப்புன்றது ரெண்டு பரப்பு மேட்டுக்காணியோட ரெண்டு பரப்பு வயல் காணி சேர்ந்தது. ரெண்டு இது இந்த பார்த்தீங்கன்னா ஏ சீரிஸ் எல்லாமே ரெண்டு பரப்பு மேட்டுக்காணியும் அதோட சேர்ந்து ரெண்டு பரப்பு வயல்காணியும்.
ஓ ஆ வயல் இதில் வந்து ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கு என்ன?
ஓமோ ஓமோ அதாவது வந்து இப்போ இதில் வா கேட் இருக்கும், நீங்கள் இதில் ஒரு வீட்டை கட்டினீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு உங்களோட வீட்டின் பின்பக்கம் வயல் இருக்கும்.
வயல் வரும். ஓகே.
அப்போ எல்லாருக்கும் வீடும் இருக்கும் வயலும் இருக்கும். ஆனால் இப்படி நிறைய பேருக்கு வாரம் இல்லை.
ம்.
அதே நேரம் பி லாட்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ரெண்டு பரப்பு மேட்டுக்காணி கொஞ்சம் தூரமாக இருக்கும்.
தூரம் இருக்கும். ஓகே.
இப்போ இதில் இருக்கிற பின்னு சொன்னால் இங்கே தான் பிக்கான வயல் காணிகள் வந்துடும்.
வயல் இருக்கு. அது வந்து இந்த கால பாதைக்கால சுற்றி வர வேண்டியதாக இருக்கும்.
ஓமோ ஓமோ சேர்ந்துருக்கா தான் அவர்கிட்ட வயலும் மேட்டுக்காணியும் சேர்ந்துதான் இருக்கும்.
சரி. இதுவும்
சி லாட்ஸ் வந்து தனியாக மேட்டுக்காணி மட்டும்தான். ஆனால் அது எப்படின்னு சொன்னால் காப்பட் ரோட்டோட அந்த முகப்பு இருக்குது.
ஆ
இப்போ இந்த சீ லேண்டுகளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பக்கம் காப்பட் ரோட் பப்ளிக் ரோட்டாக இருக்கும், உள்ளுக்கு எங்கட இன்டர்னல் ரோடு இருக்கும்.
நார்மல் ரோட். அதாவது வந்து நாங்கள் இப்போ பொதுவாக கதைக்கிற மெயின் ரோட்டில் வீடு இருக்குன்னு கதைக்கிற மாதிரி இது மெயின் ரோட்டில் வரும்.
ஆமாம், மெயின் ரோட்டோட இருக்கும். அப்போ அக்சஸ் ரெண்டு பக்கத்தாலும் இருக்கும், உள்ளுக்கும் இருக்கும் வெளியிலும் இருக்கும்.
ஓகே. இப்போ நாங்கள் வந்து இப்போ அதுக்கு வந்து எங்கள்கிட்ட வந்து மூன்று விதமான நிலப்பரப்பு இருக்கு. ஒன்று வந்து நாலு நாலு பரப்பாக வாங்கலாம். ஏபின்றது நாலு நாலு பரப்பாக வரும்.
நாலு நாலு பேர் ரெண்டு பேரும் மேட்டுக்காணியும் ரெண்டு வயலும்.
அதில் நாலு பரப்பில் ஓகே ரெண்டு மேட்டுக்காணி ரெண்டு வயல். ஆனால் ரெண்டும் பக்கத்தில் இருக்கு. மேய்க்கு பிக்கு பார்த்தோம்னா ரெண்டு ரெண்டாக தான் இருக்கும்.
ஓகே,
ஆனால் தூர தூரம் இருக்கும்.
கொஞ்சம் தனியாக தூரம் பெரிய தூரம் இல்லை, ஜஸ்ட் பார்க்குற தூரத்துல இருக்கும், கண்ணு கட்டின தூரத்துல இருக்கும்.
நாங்கள் இதில் காட்டின மாதிரி கொஞ்சம் பார்க்குறது. மற்ற வந்து தனியாக மேட்டுக்காணி மட்டும் வாங்கலாம். அது மெயின் ரோட்டோட இருக்கு.
மேட்டுக்காணியும் இருக்கும், மெயின் ரோட்டோட இருக்கும்.
ஓகே. இப்போ வந்து இந்த இடம் நாங்கள் சொல்லிட்டு தானே. இப்போ இந்த இடத்து பக்கத்தில் வந்து எந்தெந்த பாத இடங்கள் வந்து இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் சில பிரசித்தி பெற்ற இடங்கள் ஏனே ரோடு பக்கத்தில் இருக்கிற சொல்கிறோம்.
ஆமாம் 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 ஆமாம்
அது மாதிரி வேற என்னென்ன கிட்ட இருக்குது?
இப்போ இதில் ஸ்பெஷலாக இப்போ ஏ நைன்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது. பிரதானமாக இப்போ இங்கே ஹாலிடேக்கு வந்து இந்த டூரிசம் அப்படின்னு சொல்லி ரிலாக்ஸுக்கு வர்றாக்களுக்கு மிக முக்கியமானது எங்களுக்கு நல்லூர்.
நல்ல
யாழ்ப்பாணத்தின் அடையாளம் நல்லூர். நல்லூர் வந்து ஒரு எட்டரை ஒன்பது கிலோமீட்டர் தூரத்தில் நல்லூர்.
இருக்குது.
கச்சேரி ஒரு எட்டு கிலோமீட்டர், அதே மாதிரி எட்டு டு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் மாகாண சபை, எங்களோட ரயில்வே ஸ்டேஷன் பத்து பதினோரு kilometre bus stand railway ஸ்டேஷனில்.
Okay okay.
அதே நேரம் நீங்கள் இந்த நான் சொன்ன இந்த இடத்துல இருந்து ஜஸ்ட் வெறும் காப்பட் ரோட்.
காப்பேட் ரோட்
அப்போ பத்துல இருந்து மேக்ஸிமம் பதினஞ்சு நிமிஷத்தில் உங்களுக்கு இந்த இடத்துக்கு ரீச் பண்ணலாம்.
தான்
அங்கே இருந்து இல்லாட்டி இங்கே இருந்து நீங்கள் அந்த இடத்துக்கு ரீச் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
அந்த இடத்துக்கு ரீச் பண்ணலாம்.
மற்றது இப்போ ஹாலிடே பர்பஸுக்கு இல்லாட்டி ரிலாக்ஸிங்க்கு வர்றாக்களுக்கு இதுக்குள்ளேயே நாங்கள் நிறைய ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்கோம்.
ஆ ஓகே. இதுக்குள்ளேயே வந்து அமைச்சு கொடுக்க போகிறீங்க.
ஓமோ இப்போ இங்கேயே வயல் அதை வெளியில் போக தேவையில்லை, ரெண்டு மூணு நாள் வந்தால் இங்கேயே ரிலாக்ஸாக தங்கிட்டு போகலாம். மிக முக்கியமானது எங்களுக்கு சாப்பாடு வேணும்.
ம்.
அப்போ ரெஸ்டாரண்ட் இப்போ நாங்கள் நின்று கொண்டு இருக்கிற பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எங்களுக்கான மருதத்துக்கான ரெஸ்டாரண்ட் சாப்பாடு.
ரெஸ்டாரண்ட். ஓகே.
அதிலும் ஸ்பெஷலி மருதம் புட்டு ஹட்டுன்னு சொல்லி சொல்கிறோம்.
ஆ ஓகே.
மருதம் புட்டுக்கடை. இப்போ வெரைட்டி ஆஃப் புட்டு மூன்று நேரமும் உங்களுக்கு புட்டு அவைலபிளாக இருக்கும்.
புட்டுக்கடை. ஆ ஓகே.
காலமே, மத்தியானம், இரவு
என்ன இப்போ யாழ்ப்பாணத்தில் கூட அந்த இரவு இரவுல எல்லாம் கூட புட்டு விரும்பி சாப்பிடுது
புட்டு புட்டு சாப்பிட்றது. அது மட்டும் இல்லாமல் எங்களோட எங்களோட பாரம்பரிய உணவுகள்லாம் அதிகமாக இருக்குது.
இருக்கு.
இப்போ புட்டுன்னு சொன்னால் உதாரணத்துக்கு என்ன பிளான் பண்ணுறோம்னு சொன்னால் இப்போ மா இதில் பிலாப்பழ சீசனில் புட்டும் பிலாப்பழமும் சாப்பிடலாம். நீங்கள் வெளியில விட சாப்பிடலாம், வீட்டில் தான் அப்படியான விஷயங்கள் செய்யலாம்.
ம். ஓ
இப்போ இதில் நாங்கள் பிளான் பண்ணுறோம் புட்டுக்கான ஒரு ஸ்பெஷல் ஹட் இருக்க போகுது புட்டும். மற்றது காஃபி வந்து எங்களுடைய ட்ரெடிஷனல் எங்களுடைய குறிஞ்சின்னு சொல்லி எங்களோட அப்கண்ட்ரியில் இருக்கிற ப்ராப்பர்ட்டியில் காஃபி வச்சுருக்கோம், ஆர்கானிக் காஃபி.
ஓகே.
அந்த காஃபியும் எங்களுக்கு பனங்கட்டியும் சேர்ந்து பனங்கட்டி கோப்பி வந்து நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம்.
ம். பண்ண
அதே மாதிரி இந்த இப்போ நாங்கள் டிசம்பரில் இருக்கிறோம். டிசம்பர் இல்லாட்டி பொங்கலுக்கு முதல், ஜனவரி தைப்பொங்கலுக்கு முதல் வந்து இது பப்ளிக்கு ஓப்பன் பண்ணுவோம். நாங்கள் அந்த விஜயதசமிக்கு ஒரு ஒரு சம்பிரதாயபூர்வமான ஒரு ஓப்பனிங் ஒன்று செய்த நாங்கள் பொங்கலோட வந்து பப்ளிக்காக ஓப்பன் பண்ணுறோம்.
ஓப்பன் பண்ண. ஓகே.
அது மிக முக்கியமானது இது இருக்குது.
ஓகே.
அடுத்தது வந்து அதோடைய சில்ட்ரன்ஸ் பார்க் வரும்.
ஆ சில்ட்ரன்ஸ் பார்க்.
இங்கே சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கும். வந்தால் இப்போ நீங்கள் ஹாலிடே வரைக்கும் நீங்கள் அதெல்லாம் முக்கியம்.
ம்.
ஃபேமிலியாக வந்தீங்கன்னு சொன்னால் சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கும், டென்னிஸ் கோர்ட் இருக்கும், பப்ளிக்கும் வந்து விளையாடக்கூடிய மாதிரி ப்ராப்பர் டென்னிஸ் கோர்ட் இருக்கும்.
ஓகே.
அதோட ஸ்விம்மிங் பூல் மிக முக்கியம். ஸ்விம்மிங் பூல் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த மழையால் கொஞ்சம் டிலே, இல்லாட்டி நாங்கள் ஜனவரிக்கு ஓப்பன் பண்ணியிருக்கலாம். ஏப்ரலுக்கு இப்போ ரீஷெடியூல் பண்ணியிருக்கிறோம். ஏப்ரலில் ஸ்விம்மிங் பூலும் ரெடியாக இருக்கும்.
இதாக இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் ஃபிஷிங் கொண்டு வந்து வருது.
ஆ ஓகே.
ஒரு டைம் பாசிங்குக்கு வந்திருந்து நாங்களே இப்போ அங்கே மீன் இருக்கும், இப்போ மீன் பிடிச்சி ஒரு ஒரு பொழுதுபோக்கு மிக முக்கியமானது.
பொழுது
அது வெளியில் இருக்கிற ஆட்களுக்கு ஃபிஷிங்ன்றது ஒரு மிக முக்கியமான பொழுதுபோக்கு.
முக்கியம்.
அப்போ அவர்கள் வந்து மீன் பிடிச்சி திரும்ப அதுக்கு குளத்துக்குள்ளே விடலாம். அப்படி இல்லாட்டில் பாபிக்யூ கொண்டு தனியாக போட போகிறோம். அப்போ அதில் கொண்டாந்து அவையிலே பாபிக்யூ போட்டு சாப்பிட்ற அளவுக்கு அந்த ஃபெசிலிட்டிஸ் இருக்கும்.
ஆ இதாக இருக்கு. ஓகே.
பாபிக்யூ அந்த மீன் இல்லாட்டில் நாங்கள் எங்கள் ரெஸ்டாரண்ட்ல இருந்து வேறு ஏதாவது மீட் வச்சு கோழி அதில் எடுத்து கொண்டு போய் அதில் பாபிக்யூ போட்டு தரலாம்.
செய்யலாம்.
கேம்பிங்குக்கண்டே தனியாக வரும். வேண்டாம் நேச்சரோட இருக்கிறபடியால் கேம்பிங்குக்கு ஒரு ஸ்பேஸ் விடலாம்.
ஓகே.
இப்போ வந்து கேம்பிங் எக்யூப்மெண்ட் நாங்களே கொடுப்போம். அவையிலே கொண்டு போய் கேம்ப் பண்ணி இருந்து ஃபன் பண்ணி கேம்ப் ஃபயருக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும்.
ம்.
இதுகள் எல்லாம் இணைந்த மற்றது மிக முக்கியமாக லைப்ரரி என்று சொன்னால் ரிலாக்ஸேஷன் வர்றாக்களுக்கு தேவையான டைப் ஆஃப் இதுகள்.
லைப்ரரி.
இந்த மாதிரி உண்மையாக வெளியில் போகணுமென்ற கட்டாயம் இல்லை. வெளியில் போகிறண்டாலும் பெரிய டிஸ்டன்ஸில் இல்லை.
Okay okay.
நாங்கள் வந்து இதில் வந்து இப்போ ஒரு போர் அடிக்காமல் இப்போ இந்த இதில் வீடு வாங்கிட்டோம், வயல் மட்டும்தான் செய்கிறோம்னு ஒரு போர் ஒன்றும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஆமாம்
அதாவது மீன் பிடிக்கலாம், அப்படி வந்து நாங்கள் ஒரு லைப்ரரி போகலாம், இல்லாட்டி சின்ன சின்ன பிள்ளைகளுக்கான விளையாட்டுகள் இருக்குது, எல்லாமே இருக்குது,
சின்ன ஆமாம் ஆமாம் டென்னிஸ் டென்னிஸ் கோர்ட் இருக்குது. மற்ற ரிலாக்ஸ் மற்ற இப்போ இங்கேருந்து உண்மையாக ஒரு ஒரு கிலோமீட்டரில் ஸ்விம்மபிள் பீச் இருக்கு நான் சொன்ன மாதிரி.
பீச் இருக்குது.
அப்போ போய் நீச்சலுக்கான விஷயங்கள் இருக்குது, நேச்சரோட அதாவது இயற்கையோட இருக்கக்கூடியது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் பொதுவாக நாங்கள் சுற்றி செக்யூரிட்டி நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம்.
ஆ ஓகே
பொதுவான இங்கே காணி வண்டி வீடு கட்டுறாங்களுக்கு பொதுவான செக்யூரிட்டி ஃபுல்லாக இங்கே பெர்மனெண்ட்டாக வந்துடும்.
கொடுப்பீங்க.
அதை தாண்டினா மற்ற விஷயங்கள் அவைகளுக்கு தேவையான சில வெளிநாட்டிலேருந்து காணி பண்ணால் அவைகளுக்கு நிறைய இந்த அப்ரூவல் அது இருக்குல்ல, நிறைய பிரச்சனை, அதுகளெல்லாம் நாங்களே அந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் நாங்களே செய்து கொடுப்போம்.
கண்டிப்பாக
மற்றது மிக முக்கியமான விஷயம், இது ப்ராப்பரான டீட்.
ஓகே
அப்போ உடனடியாகவே அவைகளோட பேருக்கு உறுதி மாற்றம் செய்யப்படும்.
செய்யப்படும். ஓகே, வந்து இப்போ நிறைய பேர் யோசிச்சு நிறைய கதைக்கிறோம், ஆனால் வெளியே சொல்கிறோம் இல்லையாண்டு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அந்த மூன்று விதமான நிலம் வச்சுக்கிறீங்க ஏபிசி என்று.
ஓகே ஓகே ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ முதலாவது வந்து வயலும் மேட்டுக்காணி ரெண்டு பேருக்கும் வயல்காணி ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்துல இருக்கும்.
இருக்கும்.
அது என்ன மாதிரி விலை வரும்?
அது வந்து பேலோட் வந்து அப்படியே முன்னுக்கும் பின்னுக்குமா இருக்கும். நான் முதல் காட்டின மாதிரி அது எழுபது லட்சம் ரூபா வருது, நாலு பிறப்பும் சேர்த்து.
ஓ அப்படி சேர்த்து நாலு பேரப்பும் சேர்த்து.
ஆமாம் ஓ ஏ ஃபைவ் ஒன் சொன்னால் இந்த வெள்ளையா இருக்கிற ஏ ஃபைவும் பச்சையா இருக்கிற ஏ ஃபைவும் சேர்ந்த நாலு பிறப்பு வந்து அவர்களுக்கு எழுபது லட்சம் ரூபா வரும்.
ஓகே, அப்படி வந்து இதில் வந்து இந்த நாலு பேரப்பும் சேர்த்து எழுபது லட்சம் வரும். இது எழுபது லட்சம் எழுபது லட்சம் தான் வரும்.
அதே மாதிரி பி சீரிஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் தூரம் இருக்கிறபடியால் ஒரு அஞ்சு லட்சம் ரூபா வரைக்கும் குறைய இருக்கும்.
தூரம் குறைய இருக்கும்.
அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு வந்து பி சீரிஸ் இருக்கும்.
பி சீரிஸ் வாங்கிக்கொள்ளும். ஓகே,
சி பார்த்தீங்கன்னு சொன்னால் அது அதாவது மெயின் காப்பர் ரோட்டோட இருக்கிற காணி துண்டு, அது ரெண்டு பிறப்பு மட்டுமே ஐம்பது லட்சம் ரூபா வரும்.
ஐம்பது லட்சம். அது மெயின் ரோடு கிட்டே இருக்கிறதால வந்து
ஐம்பது மெயின் ரோட்டோட இருக்கிறபடியால் மெயின் ரோட்டும் எக்ஸஸ் இருக்கு, உள்ளூர் ரெண்டு பக்கம்.
ம்
மற்ற எல்லா காணிகளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பக்கம் தான் பாதை இருக்கும்.
ஒரு பக்கம் தான் இருக்குது,
இதில் ரெண்டு பக்கம் பாதை இருக்கு மட்டும் இல்லாமல் ஒன்று பிரதான வீதியோட காப்பர் ரோட்டோட இருக்கக்கூடியபடியால் அது அது ஐம்பது லட்சம் ரூபா ரெண்டு பிறப்பு காணி மட்டுமே ஐம்பது லட்சம் ரூபா வருது.
இதாக இருக்கு. ஓகே, இதில் வந்து ஆட்கள் வந்து விரும்பினதை வந்து வாங்கிக்கொள்ளலாம். என்ன
ஆமாம் ஆமாம். அதில் நாங்கள் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. ஒவ்வொருத்தர் தங்களுடைய தேவைகளுக்கு ஒவ்வொருத்தர் தங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரியான இடங்களை சூஸ் பண்ணணும்.
அதுக்கு ஏற்ற மாதிரி சூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
சிலர் வந்து ஓகே ஸ்விம்மிங் பூலுக்கு கிட்ட இருக்கணும் மட்டும் விரும்புகிறேன்.
ம்
சிலர் யோசிப்புனா ஸ்விம்மிங் பூல் கிட்ட இருந்தால் ஒரே சத்தமாக இருக்கும், அப்போ நான் கொஞ்சம் ஓரமாக அமைதியாக இருக்கணும் மட்டும் விரும்பினேன்.
ஒரு ஓரமாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும்னு விரும்பினா.
இல்லாட்டி சிலர் சாப்பாடு கடை பக்கத்தில் பார்க்கக்கூட ஒவ்வொரு விஷயம் இல்லை மெயின் ரோட்டோட இருக்கணும். இப்போ இந்த இப்போ எல்லாம் மக்கள் காட்சி ஒன்று இருக்குன்னா தங்களுக்கு இப்போ மெயின் ரோட்டோட ஒரு காணி வேணும், அது வெஸ்டர்ன் ரெஸ்டாரண்ட் ஒன்று போட போயிடும்.
ஆ ஓகே,
அப்போ இது நாங்கள் ட்ரெடிஷனல் தானே ஃபுட்டு அண்ட் ட்ரெடிஷனல் ஃபுட்டு இருக்கிற வெஸ்டர்ன் ரெஸ்டாரண்ட் ஒன்று போடுறதுக்கு ஒரு ஆட்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறப்ப.
கிடைக்கணும். இப்போ வந்து இப்போ நீங்கள் இதை சொல்கிறா வந்து நான் இன்னொரு கேள்வி கேட்குறேன் என்னன்னா, இந்த மெயின் ரோட்ல காணி வாங்கியிருந்தானே அவ கட்டாயம் வந்து இப்போ வீடு கட்டணும் இருக்கு, இல்லை தங்க தொழில் தொழில் நடவடிக்கைக்கும் இதை வாங்கலாம், என்னவும் செய்யலாம்.
ஆமாம், நம்ம என்னவும் செய்யலாம். அதாவது இங்கே அப்ரூவ்டு என்ன செய்யக்கூடியது லேண்ட், இது லேண்டில் எந்த ஒரு கண்டிஷனும் இல்லை.
ஆ ஓகே, ஆ
வேண்டினா அவைகளுக்கான பெர்மனன்ட் உறுதியாயிடும்.
ஓகே ஓகே.
அப்போ வேண்டினா பிறகு நாங்கள் அதை செய்யாங்க இதை செய்யாங்கன்னு ஒன்றும் விருப்பமான ஓம் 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 ஓம்
அவ என்ன தங்களை விருப்பமான என்னவும் அந்த தொழில் நடவடிக்கையாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, என்னவும் செய்து கொள்ளலாம்.
ஓகே ஓகே மற்ற வந்து இப்போ நிறைய பேர் யோசிப்போம் என்னென்னா, இப்போ இந்தியிலேருந்து இப்போ நாங்கள் இந்த காணொலி பார்க்குறனாலேருந்து உங்கள்கிட்ட வந்து புக் பண்ணி கொள்ளலாமா, கதைச்சு கொள்ளலாம்?
அதெல்லாம் செய்யலாம். ஓமோ ஓமோ நாங்கள் இப்போ ஆக்சுவலி சேல்ஸ் வாங்கிட்டோம். நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், சில காணிகள் சோல்டுன்னு போட்டிருக்கிறோம்.
ஆ ஓகே, போட்டுருங்க. ஓகே ஓகே
சில காணிகள் விற்பனை தொடங்கிட்டோம் மக்கள்.
தொடங்கிட்டுது.
இப்போ இதில் ஒரு ஒரு காணி வந்து இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு வீடு நீங்கள் பார்க்கலாம், ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று கட்டுறதுக்கான இப்போ கட்டி ஆல்மோஸ்ட் முடியுது.
ஓகே, நடவடிக்கை நடந்து முடியுதா? ஓகே, அதே மாதிரி சும்மா நார்மலாக காட்டிக்கொள்கிறேன்.
ஓமோ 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 ஓ ஓ ஓ
மற்ற வந்து இப்போ உங்கள்கிட்ட கால் பண்ணி கதைக்கணும்னா உங்களோட ஃபோன் நம்பர்.
ஓகே. இங்கே இந்த வியாபார நடவடிக்கைகள் தொடர்பாக கயக்கணும்னு சொன்னால் நாங்கள் இதில் ஏற்கனவே மென்ஷன் பண்ணியிருக்கிறோம்.
Ah okay,
Zero triple seven four three double five five seven என்ற வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்பும் வாட்ஸ்அப்பும் இருக்குது.
five seven. இதுலேயே வாட்ஸ்அப்பும் இருக்கேன்னு
இந்த கண்டாக்ட்லேயே ஆக்களை போகணுன்னாலும் காய்ச்சி கொள்ளலாம்.
தொடர்பு கொள்ளலாம்.
இல்லாட்டி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலும் நாங்கள் இந்த டீட்டெயில்ஸ் இதுக்கான காணொலிகள் அடங்கின இன்ஃபர்மேஷன்ஸை வந்து ஷேர் பண்ணிக்கொள்வோம்.
இதில் கொடுத்துக்கொள்வீங்க.
ஓம் ஓம்
அதை வந்து இப்போ வந்து ஒரு சகல வந்து சுற்றி பார்த்து தங்களை விருப்பமான காணிகள் எல்லாமே தெரிவு செய்து கொள்ளலாம்.
தாராளமாக தாராளமாக. இப்போ அவைலபிலிட்டியை பொறுத்துட்டு இப்போ நீங்கள் வந்து அவைலபிலிட்டி இப்போ நாங்கள் காணிகள் இப்போ ஓம் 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 காணிகள் குறைஞ்சோன்னு எப்படியோ ஒவ்வொருத்தரும் தங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கிட்ட இருக்கிற இந்த மாதிரியான காணிகளை முதலே கொள்வனா செய்யலாம்.
வேலைக்கு வேலைக்கு கால் பண்ணிட்டோம்னா நிறைய காணி மிச்சம் இருக்கும். போக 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 காணி கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சு பார்க்க பார்த்துக்கொள்ளும். இப்போ வந்து இந்த காணொலி பார்த்துட்டு நீங்கள் வேலைக்கே வந்து கால் பண்ணீங்கன்னா உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பக்கத்தில் இருக்கிற காணிகளை வந்து தெரிவு செய்யலாம். இல்லை குறிப்பாக சொல்கிறேன், இப்போ நீங்கள் வந்து இதில் வீடு கட்டணும் எல்லாம் தேவையில்லை. இப்போ உங்களுக்கு தொழில் நடவடிக்கை செய்யணும் ஐடியா இருந்தாலும் நீங்கள் செய்யலாம். ஏன்னா வந்து இப்படியே சுற்றி ஃபுல்லாக வந்து நிறைய ஆட்கள் வந்து வேற போய் இப்போ ஒரு கடை வச்சாலும் அது ஒரு சின்ன ஒரு பிரியோசனமாக இருக்கும்.
ஓம் ஓம் ஓம்.
பரசர கடை வச்சாலும் அது ஒரு பிரியோசனமாக இருக்கும். நீங்கள் தேவைன்னா அண்ணன் நம்பரை வந்து நான் கீழே போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் கால் பண்ணி கேட்டு அண்ணாட்ட சகல விஷயங்களையும் வந்து கேட்டுக்கொள்ளலாம். ஓகே, வேறு எதுவும் சொல்ல இருக்கானே இதை பற்றி?
இல்லை, இது உண்மையாக நாங்கள் ஒரு லைஃப் ஸ்டைல் கிரியேஷன் தான் எங்களுடைய இந்த மாதிரியான ப்ராஜெக்ட்ஸில். இது வந்து இப்போ எல்லாம் லைக் மைண்டட் பீப்புள்னு சொல்லிடலாம். எல்லாரும் தங்களுக்கு எல்லாரும் ஒரே இன்ட்ரெஸ்டோட இருக்கிறாங்க.
இருக்கு. ம்
இப்போ ஊருகள்லேண்டா அப்படி இருக்காது, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு இன்ட்ரெஸ்டோட இருப்பினும். இது அப்படி இல்லை.
அதான்
இது எல்லாமே ஏற்கனவே இந்த இயற்கையோட கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும் அந்த விருப்பத்தில் இருக்கிறாக்களுக்கான விஷயமா இருக்குது.
இருக்கிறார்களுக்கு நல்லா இருக்கும்.
இதில் இன்னொரு வசதி நாங்கள் செய்து கொடுக்கோம் அப்படின்னு சொன்னால், இப்போ இதில் வந்து ஒரு வெளிநாட்டில் இருக்கிற ஒரு ஆள் ஒரு ஹொலிடே ஹோம் மாதிரி தான் ஹொலிடே ஹோமோ farm house ஒன்றை கட்டிட்டு ரெசிடென்ஸாக இருக்கணும்னு கட்டாயம் இல்லை. இப்போ இங்கேயே இருக்கணுமென்ற சிலருக்கு அப்படி அப்படி இருக்க மாட்டேன் வீட்டை கட்டிட்டு.
ஆ ஓகே, கட் அப்படி இருக்க மாதிரி.
பட் அதை என்ன செய்யணும், இப்போ வந்து ஹாலிடேக்கு மேக்ஸிமம் ஒரு மாதம் வந்து இருந்துச்சுன்னா இல்லை, வெளிநாட்டில் இருக்கிறார்கள் வந்து ஓகே நல்லூர் திருவிழாவோடையோ இல்லாட்டி வர டைமில் ஒரு மாதம் வந்து ரிலாக்ஸாக இருந்துட்டு போய் இல்லை ரெண்டு நாள் வந்து இருந்துட்டு போய் மற்ற நாட்களை சும்மா பூட்டி இருக்கும்.
ம் இருக்கு.
அப்போ அவையல் விரும்பினால் ஒரு வேலை செய்யலாம். அது எங்கள்கிட்ட அந்த பராமரிப்புக்கான பொறுப்பை தந்தால் நாங்கள் பராமரிப்போம். அவையல்கிட்ட ஒரு சார்ஜஸும் எடுக்க மாட்டோம். நாங்கள் அந்த அவையல் விரும்பினா அந்த டைமில் அவையல் இல்லாத டைமில் டூரிஸ்ட்டுக்கு ரெண்ட் பண்ணி அந்த வர்ற வருமானத்தை நாங்கள் மெயின்டெனன்ஸை கழிச்சு கொண்டு அவைகளோட ஷேர் பண்ணுவோம்.
ஆ ஓகே, சரி பண்ணிக்கொள்வீங்க.
அப்போ தச்சலா டூரிஸ்ட் வராட்டி நாங்கள் மெயின்டெனன்ஸுக்கு சார்ஜ் பண்ண மாட்டோம். வரைக்குள்ள நீட்டாக எல்லாம் மெயின்டைன் பண்ணி வெளியில் கார்டனிங் எல்லாம் செய்து கொடுப்போம்.
நீ பார்த்துக்கொள்ளுங்க.
டூரிஸ்ட்டுக்கு நாங்கள் எப்படியோ எங்களுக்கு அந்த அந்த நெட்ஒர்க் இருக்கிறபடியால் டூரிஸ்ட்டுக்கு ரெண்ட் பண்ணி வருமானத்தை வெளில நாங்கள் ஒரு ஃபோர்ட்டி பர்சன்டேஜ் நாங்கள் அதை ஃபோர்ட்டி ஃபோர்ட்டி டுவெண்ட்டி என்ற அக்ரிமெண்ட் சைன் பண்ணுவோம்.
ம் ஓகே,
ஃபோர்ட்டி பர்சன்டேஜ் வந்து மெயின்டெனன்ஸ், எலக்ட்ரிசிட்டி, வாட்டர், இந்த கிளீனிங், லோன்ட்ரி, வெளியில் லேண்ட்ஸ்கேப்பிங் அதில் அந்த வேலைகளுக்காக ஒரு ஃபோர்ட்டி பர்சன்டேஜ் ஃபோர்ட்டி பர்சன்டேஜ் நேரடியாக ஓனருக்கு போகும்.
ம்
சும்மா உதாரணத்துக்கு ஒரு ஒரு டூ ரூம் ஹவுஸ்ண்டா ஒரு நாளைக்கு பத்துலேருந்து பதினையாயிரம் ரூபா சார்ஜ் பண்ணலாம்.
ம் சார்ஜ்.
அப்போ பதினையாயிரம் ரூபான்னு சொன்னால் ஆறாயிரம் ரூபா ஓனருக்கு போகும், ஆறாயிரம் ரூபா மெயின்டெனன்ஸுக்கு போகும். இப்போ எலக்ட்ரிசிட்டி பில் எல்லாம் தெரியும்.
ம்
அதை விட இந்த மிச்சம் இருபது வீதம் வந்து மார்க்கெட்டிங்னு சொல்லுவோம். யார் அந்த கெஸ்ட்டை கொண்டு வரணும், புக்கிங் டாட் காமால வந்து அவையில் ஒரு பதினஞ்சு பதினாறு வீதம் புக்கிங் டாட் காம் எடுத்துடும்.
ஆ ஓகே. அவைக்கு அப்படின்னா
அது மட்டும் இல்லாமல் ஓனர்ஸே அனுப்பினா அவைகளுக்கு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் போகும்.
ஓகே ஓகே
ஓனர்ஸுக்கு சிக்ஸ்டி பர்சன்டேஜ், மிச்சம் ஃபோர்ட்டி பர்சன்டேஜ் மெயின்டெனன்ஸுக்கு போயிடும்.
மெயின்டெனன்ஸ் வரும்.
நாங்கள் சிலவில் அந்த கெஸ்ட்டை கொண்டு வந்தால் எங்களுக்கு எங்களோட மார்க்கெட்டிங்குக்கான ஒரு காஸ்ட்டாக ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ்.
ரெண்டு பேரும் தான் வந்து இப்போ நாங்கள் இப்போ நாற்பது நாற்பது இருபதுன்னு பிரிக்கிறோம். அந்த இருபது வந்து குறிப்பாக யார் யாரா இருக்கலாமே கூட்டிடுறது, டூரிஸ்டை கூட்டிடுறது.
ஆமாம் ஆமாம் ஓகே. அது அது வந்து ஒன்று வந்து இப்போ எங்களுக்கு புக்கிங் டாட் காம்ன்ற ஸ்டாண்டர்ட் நெட்ஒர்க்குகளால் வரும்.
ஓகே
அப்படி இல்லாட்டி ஓனர்ஸ் இப்போ சும்மா வைங்களேன், ஒரு ஆள் கனடாவில் இருக்கிறார் இல்லாட்டி யூகேல இருக்கிறான்னு சொன்னால் அவைக்கு தெரிஞ்ச ஆட்கள். இப்போ நாங்கள் அதுக்கான ஸ்பேசஸ் இல்லை, அதை அதுக்கான அட்வர்டைஸ்மெண்ட் ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் அவையிலே செய்கிற மாதிரி கொடுப்போம். அவையில் தங்களோட ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணிச்சினோம்னா அந்த இன்குவரி அவைக்குள்ளால தான் வரும்.
okay ஓகே
அப்படி வந்தால் ஓனர்ஸுக்கு அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் போகும். அதாவது வந்து ஓனர்ஸுக்கு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வரும், மெயின்டெனன்ஸுக்கு ஃபோர்ட்டி பர்சன்டேஜ் வரும்.
twenty percent ஓகே.
சில எங்களோட மார்க்கெட்டிங் எங்களோட விஷயங்களுக்குள்ளால ஆட்கள் வந்துச்சுன்னு சொன்னால் அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எங்களுக்கு வரும்.
இதில் வந்து குறிப்பாக அந்த வெளிநாட்டில் இருக்கிறாங்களும் ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும் என்றால் அது ஒரு நல்ல ஒரு farm house கட்டிட்டு அவை உங்கள்கிட்ட மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டா வாடகைக்கு வேற ஒரு ஷேர் வந்து அவைக்கும் போய்க்கொள்ளும்.
ஆமாம், அவைக்கு போய் அப்போ அவைகளுக்கு
அவையே ஆக்களை அரேஞ்ச் பண்ணி விட்டா ஒரு பெரிய ஷேர் வந்து போய்க்கொண்டு.
பெரிய ஷேர் வரும். மற்றதுமே அதில் இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் எப்படி இருக்கும்னு சொன்னால் அவைகளுக்கு இங்கே வீடு மெயின்டைன் பண்ணப்பட்டு கொண்டு இருக்கும், ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண.
ஓ என்ன இப்போ கவலை தேவையில்லை, வீடு ஐயா வீடு பழுதா போயிருமான்ற கவலை தேவையில்லை.
ஆமாம் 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 செக்யூ செக்யூரிட்டி இருக்கும், வீடு நாங்கள் ப்ராப்பராக எல்லாம் இது கார்டனிங் எல்லாம் நாங்களே பார்த்து கொண்டிருக்கோம். அவைகள் வர்ற நேரத்தில் வந்து நின்றுட்டு போயிடும்.
ஓகே
மற்ற நேரத்தில் அவைக்கு ஒரு வீடு மெயின்டைன் பண்ணுறதை தாண்டி ஒரு எக்ஸ்ட்ரா வருமானம் வந்து கொண்டு ஆனபடியால் இது ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளானாகவும் பார்க்கலாம்.
வந்து கொண்டிருக்கும்.
அதே நேரம் தங்களுக்கான பர்சனல் ஹாலிடே ஹோம் இல்லாட்டி ரெசிடென்ஸுக்கான இப்போ வந்து ஓகே ரிட்டையர் பண்ணி போட்டு வந்து இருக்கணுமென்று விரும்புகிற ஆட்கள் வந்து இதுக்குள்ள ஒரு வீட்டை கட்டி போட்டு வந்திருக்கலாம்.
ம் இந்த இது கொண்டு நல்ல இப்போ வந்து கடைசியாக ஒரு கேள்வி என்ன, இப்போ இங்கே வந்து வீடு கட்ட சில பேர் விரும்பினா தானே கட்ட விரும்பிக்க அவைக்குரிய பில்டர்ஸை நீங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்களா இல்லாட்டி அவை வெளியிலேருந்து கொண்டு வரும் ஆப்ஷன்?
ம் இல்லை, அது ஆப்ஷன். அவைகள் தங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள் இருக்கணும், இங்கே பார்க்கறதுக்கு செய்யறதுக்கு ஆட்கள் இருக்கணும்னா அவைகள் ஒன்றும் தரலாம்.
ஆ
இல்லை எங்களுக்கு கட்டித்தாங்கோ, நீங்கள் யாரும் அரேஞ்ச் பண்ணி தாங்கோண்டா அவைகள் என்ன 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 இதுலன்னு சொல்லி ஒரு ரஃப் ட்ராயிங் தந்தால் நாங்கள் ப்ராப்பர் டிராஃப்ட்மேண்ட்டை கொடுத்து ட்ரா பண்ணி இதுக்கு என்ன பிஓக்யூ எவ்வளோ காஸ்ட் ஆகுமன்றதை கொடுத்தா அவைகள் ஓமண்டா அந்த சூப்பர்விஷன் எல்லாம் நாங்களே செய்து கொடுப்போம்.
இல்லை சரி. ஏன்னா இப்போ ஏன் நான் கேட்குறேன்னா இப்போ வெளிநாட்டில் இருக்கிறார்கள் தான் அப்போ நீங்கள் வந்து கட்டுறதெல்லாம் கஷ்டமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அவ வந்து உங்கள்கிட்ட நாடினா நீங்களே எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து ரோயிங் எல்லாம் கொடுத்து கட்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆமாம். மற்ற ஏற்கனவே ஒரு டூ ரூம் ஹவுஸ் ஒன்று கட்டி இருக்குது, நீங்கள் அதை போய் பார்க்கலாம்.
ஓகே
டூ ரூம் ஹவுஸ் ரெண்டுமே தனித்தனி அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. அதுக்குள்ள நீங்கள் அப்படி ஒரு வசதியோட செய்யலாம். நாங்களே ஃபுல்லாக கிணறு இது வாட்டர் டேங்க் டாய்லெட் அது எல்லாமே சேர்த்த மாதிரி ஒரு இது கட்டியிருக்கோம். அதை முறுக்கா பார்க்கலாம்.
ஓகே ஓகே அப்படியே பார்த்தோம்னா நான் உங்களோட நம்பரை போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் யாரும் விருப்பம் இருந்தால் இதில் வந்து உங்களுக்கு ஒரு ஆர்வம் இருந்துச்சுன்னா ஃபோன் பண்ணி வச்சு முதல்ல வந்து காணி வாங்கிக்கொள்ளலாம். ஆனால் வந்து உண்மையிலேயே இதை பின்ன ஒரு பூரண விளக்கம் தந்தவர். நன்றி என்ன.
நன்றி.
நன்றி.
ஓகே, இப்போ பார்த்தோம்னால் நாங்கள் வந்து முகப்பிலேருந்து அப்படி உள்ளே வந்து நாங்கள் உள்ளே வந்த வேண்டாம் இடையிடையே நிறைய தென்னைகள் எல்லாம் இருக்குது. ஏற்கனவே நல்ல வளர்ந்த தென்னைகளும் இருக்குது, அதை விட சின்ன சின்ன தென்னைகளும் இருக்குது. நீங்கள் விருப்பம் வேண்டா பார்த்து வச்சுக்கொள்ளலாம். இதில் வந்து நீங்கள் இதில் நீங்கள் வயல் காணிகளையும் வேறு காணிகளையும் வந்து பார்க்கணும் என்றால் அடுத்த நேராக வந்து ஃபோன் பண்ணி காய்ச்சி என்றலாம். இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கட்டடம் இருக்குது. இதான் இந்த ரெஸ்டாரண்ட் சொல்லியிருந்தார். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா இதில் அப்படியே நேராக போய் அந்த வீட்டை பார்க்க போகிறோம். farm house வந்து கட்டியிருக்குன்னு சொல்லியிருந்தார். அந்த வீட்டை வந்து சுமார் கண்ணாமலா உங்களுக்கு சுற்றி காட்டிக்கொள்கிறேன். நீங்கள் வந்து இங்கே நீங்களாக வந்து யாரையும் பில்டர்ஸ் பிடிச்சி வந்து வீடுகள் கட்டிக்கொள்ளலாம் வாங்கினீங்கண்டா, இல்லாட்டி வந்து அவை எங்காச்சும் பண்ணீங்கண்டா அவையும் அதுக்கு வந்து சகல விதமான இதை வந்து உங்களுக்கு செய்து தருவினம். அவையை வந்து ட்ராயிங் எல்லாம் அனுப்பி என்ன மாதிரி விலைகள் வரும், என்ன இது காஸ்ட் வரும் எல்லாம் சொல்லி அவையை வந்து கட்டுத்தரக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா இதில் அந்த farm house இருக்குது. இப்போ நாங்கள் உள்ளே போய் என்ன மாதிரி இருக்குன்ற உள்ள இருக்கா சும்மா காட்டிக்கொள்கிறோம் உங்களுக்கு. நீங்கள் இதே மாதிரி ஒரு ஐடியா இருந்தால் இதே மாதிரி நீங்கள் காட்டிக்கொள்ளலாம். இதில் வந்து ஒரு கணக்கான ஒரு வீடு ஒன்று இருக்குது. இப்படி முன்னுக்கு பார்த்தோம்னா ஒரு கிணத்து கட்டு ஒன்று இருக்குது பாருங்க. நல்ல கிணறு ஒன்று நிலத்தில் தோண்டி, குழா கிணறு இல்லை, தோண்டின கிணறு ஒன்று கிணத்து கட்டு. இங்கால வந்து உடுப்பு துவைக்கிற கல் இப்படி இருக்குது. இப்படி நாங்கள் வந்து உள்ளே போய் பார்க்க போகிறோம். வீட்டை சும்மா நார்மலாக இருக்கா பார்த்து கொள்ள போகிறோம். நீங்கள் இதே டிசைனில் தான் கட்டணும் இல்லை, நார்மலாக உங்களை விரும்பின டிசைனில் வந்து கட்டிக்கொள்ளலாம். வந்துட்டோம். அது வந்து பக்கத்தில் நிறைய வீடுகள் இருக்க பார்க்க உண்மையிலேயே நல்லதாக இருக்கும். ஓகே, இப்படி நாங்கள் உள்ளே வந்துட்டோம். வீட்டு வேலைகள் இப்போ முக்கா திட்டம் அதில் கிட்ட இருக்கும். சில வேலைகள் இன்னும் மிச்சம் இருக்கும். மேலெல்லாம் இதெல்லாம் சேர்ந்து நல்ல வடிவாக இருக்குது பாருங்கள். ஃபேன்லாம் தண்ணி இருக்குது. நீங்கள் உங்களோட விரும்பின டிசைனில் வந்து கட்டிக்கொள்ளலாம். இப்படி இங்கே போனோம்னா அப்படியே பின்னுக்கு போகலாம். அதுக்கு முதல்ல வந்து இங்கே ஒரு ரூம் ஒன்று வருது. இப்படி இந்த ரூமை பார்ப்போம் நாங்கள். ஓகே, கணக்கான இது கட்டில் அதில் ஒன்றும் போடல, மேலே ஃபேன் ஒன்று போட்டிருக்குது. நீங்கள் அந்த ஏசி போட்டு பூட்டிக்கொள்ளலாம். அதில் கொண்ட விருப்பத்தில் வந்து செய்து கொள்ளலாம். நல்லா பார்த்து வேண்டா ஒரு அட்டாச் பாத்ரூம் வந்து அப்படி இருக்குது பாருங்க. நான் உங்களுக்கு நார்மலாக காட்டிக்கொள்கிறேன். இன்னும் சில வேலைகள் முடிய கிடக்குது. இது முதலே வந்து காணொலிக்கு வந்தால வந்து நான் உங்களுக்கு முன்னுக்கே வந்து காட்டிக்கொள்கிறேன். ஆனால் இன்னொரு ரூம் இருக்குது. அதை பார்க்கறதுக்கு முதல் அப்படி இங்கே பார்த்தோம்னா பின்னுக்கு பின்னுக்கு போனோம்டா அப்படி இதில் வந்து ஒரு கதிரையெல்லாம் போட்டு இருக்க இப்படி செமையாக இருக்கும். பின்னேற நேரங்களில் வந்து இதில் கதிரை போட்டுட்டு இருந்து அப்படியே வந்து இயற்கை காற்றை வாங்கி கொண்டிருக்க செம ஒரு இதாக இருக்கும். நீங்களும் தேவைப்பட்ட அவங்களுக்கு காணிகள் வாங்கணும் அதை யோசிச்சிங்க என்றால் எங்களை அப்படியே பக்கத்தில் வயல் காணியும் இருக்குது. இதில் வந்து நாங்கள் கேட்குற முன்னுக்கு வந்து நிறைய விளக்கங்கள் சொல்லியிருந்தாங்க. ஏபிசி என்று காணிகளை வந்து வகைப்படுத்தி சொல்லியிருந்த நாங்கள். வயல் காணிகளும் இருக்குது. அதை நீங்கள் பார்த்து சொல்லிக்கொள்ளலாம். இதில் வந்து அப்படியே பக்கத்தில் வயல் காணி என்றால் அப்படியே இறங்கி போய் அங்கே தோட்டம் செய்கிறதான், அவ்வளோதான். தோட்டம் செய்யலாம், இல்லாட்டி நெல் விதைக்கலாம், என்னவும் செய்து கொள்ளலாம். நீங்கள் பார்த்தோம்னா சிங் செட்டப் அதெல்லாம் இருக்குது. நீங்கள் இதில் கேஸ் குக்கர் வச்சு சமைச்சு கொள்ளலாம். ஓகே, நீங்கள் பார்த்துருப்பீங்க. மெட்ரோ ரூமுக்கு வந்து பார்த்தோம்னா நிறைய சாமான்கள் இருக்குது. அதாவது வந்து இன்னும் வேலைகள் வந்து முடியல, அதுக்குரிய சாமான்கள் இருக்குது. அதே மாதிரி தான் மெட்ரோ ரூம் இருக்குது. அதோட வந்து இன்னொரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. நீங்கள் வந்து முன்கூட்டியே இந்த இதில் வந்து பார்த்து உங்களுக்கு நல்ல இடங்களை செலக்ட் பண்ணணும் வேண்டாம், இப்போ வந்து கால் பண்ணி புக் பண்ணிங்கண்டா வாங்கிக்கொள்ளலாம். அதை வந்து அரியாலை கிழக்குன்ற இடத்துல இருக்குது. நான் நிறைய தகவல்கள் சொல்லியிருப்பேன். ஃபோன் நம்பர் அங்கே போட்டுக்கொள்வேன், நீங்கள் பார்த்துட்டு வாங்கிக்கொள்ளுங்க. ஓகே, இதோட நான் இந்த காணொலி இந்த காணொலி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காணொலி சந்திப்போம். பாய்.